திமுக பாஜகவை ஒரே சமயத்துல தமிழக வெற்றி கழகம் விமர்சித்திருக்கிறது. தமிழகத்துல சென்னையில உள்ள TASMAC தலைமை அலுவலகம் உட்பட சுமார் ஒரு 22 இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள். அதன் பிறகு அந்த சோதனையில 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையுமே வெளியிட்டார்கள். இந்த விவகாரம் பெரிய பேசுபொருளாக மாறியது. மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுகவை கண்டித்தும் பாஜக சார்பாக இன்று போராட்டமும் நடைபெற்றது. அதுல அண்ணாமலையும் கைது செய்யப்பட்டார். பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுமே கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் போராட்டம் நடத்துவதற்கு முன்பாக கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில தான் பாஜக போராட்டம் நாடகம் என்று விமர்சித்துள்ள விஜயின் தமிழக வெற்றி கழகம் திமுகவும் பாஜகவும் இந்த விவகாரத்துல நாடகம் ஆடுகிறது என்றும் TASMAC மோசடி விவகாரத்துல இப்படி நாடகம் ஆடுவதை விடுத்து மேல் நடவடிக்கை எடுங்கள் என்று தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா, இந்த விவகாரத்துல மத்திய அரசின் அமலாக்கத்துறை தான் துரிதமாக செயல்பட்டு மேல் நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். ஆனா அது போல ஏதும் நடைபெற்றதாக தெரியவில்லை. அதற்கு மாறாக அமலாக்கத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மத்திய பாஜக ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் நிலையில தமிழக பாஜகவினர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது விந்தையிலும் விந்தை. நடவடிக்கை எடுக்கும் அதிகாரத்தை கையில் வைத்துள்ள ஆளும் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தை நடத்தி அதன் வாயிலாக எதை வலியுறுத்த முயல்கிறார்கள்? மற்ற மாநிலங்களில் இது போன்ற மோசடி நடைபெற்ற போது என்ன நடந்தது? தமிழகத்தில் நடைபெற்று வரும் பாஜக திமுக நடத்தும் நாடக போக்கினை பார்த்தால் என்ன தெரிகிறது? ஒன்றியம் மற்றும் மாநிலத்தை ஆளும் அரசுகள் வெளியில் எதிரிகள் போல காட்டிக் கொள்கிறது. புறவாசல் வழியாக மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி வருகின்றனர் என்பதுதான் தெரிகிறது. இதனை அம்பலப்படுத்தி ஏற்கனவே எங்கள் கழக தலைவர் கூறியது முற்றிலும் உண்மைதான். இதை மக்களுமே உணர தொடங்கிவிட்டார்கள். இது இன்று நடைபெற்ற போராட்டம் மற்றும் கைது நாடகத்தின் வாயிலாக வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கிறது. TASMAC நிறுவன முறைகேடுகள் தொடர்பாக உண்மையான விசாரணை நடைபெற வேண்டும். இதுவே மக்கள் நலனை நோக்கும் அனைவரின் எதிர்பார்ப்பு ஆகும். இதனால மத்திய அரசுக்கு தமிழக மக்கள் நலனில் உண்மையான அக்கறை இருக்கும் அப்படின்னா TASMAC மோசடி விவகாரத்துல தொடர்ந்து மேல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தவறு செய்தவர்களுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் வழியில் வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிறத புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.